வணக்கம் நண்பா, welcome to law in Tamil. நான் பாண்டித்துரை. இந்த வீடியோவில் சாப்டர் 1ஓட செக்ஷன் 3 பற்றி பார்க்க போகிறோம். அதோட ஹெட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் எக்ஸ்ப்ளனேஷன், பொது விதிவிலக்குகள். சப் கிளாஸ் 1ல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த BNS முழுவதுமே ஒரு குற்றத்தின் ஒவ்வொரு வரையறையும் ஒவ்வொரு தண்டனை விதியுமே வந்து கொடுக்கப்பட்டுள்ள விளக்கங்கள் வந்து இந்த பொது விதிவிலக்குகள் என்ற தலைப்பில், அதாவது ஜென்ரல் எக்ஸ்ப்ளனேஷன் என்ற தலைப்பில் உள்ள அத்தியாயத்தின் உள்ள விதிகளுக்கு உட்பட்டு புரிந்து கொள்ள வேண்டும். இருப்பினும் அந்த விதிவிலக்குகள் அத்தகைய வரையறை, தண்டனை விதி அல்லது விளக்கப்படத்தின் மீண்டும் மீண்டும் செய்யப்படவில்லை. அதாவது இதில் கொடுக்கப்பட்டுள்ள வரையறை, இந்த தண்டனை விதி பற்றிய விளக்கங்கள் வந்து மறுபடியும் மறுபடியுமே இதில் வந்து கொடுக்கப்படலை. அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத இந்த சப் கிளாஸ் 1ல் சொல்கிறாங்க. இதுக்கு வந்து 2 விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. அதில் ஏ, அதாவது குற்றங்களின் வரையறைகளை கொண்ட இந்த BNS பிரிவுகளில் வந்து 7 வயதுக்குட்பட்ட குழந்தை அத்தகைய குற்றங்களை செய்ய முடியாது என்று வெளிப்படுத்தப்படவில்லை. அதாவது 7 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தை வந்து ஒரு தவறு செய்யாது அப்படின்ற வெளிப்படையாக சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் 7 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் செய்யப்படும் எதுவும் குற்றமாக இருக்கக்கூடாது என்ற பொதுவான விதிவிலக்குகளுக்கு உட்பட்டு வரையறையை புரிந்து கொள்ள வேண்டும். 7 வயசுக்கு கீழே இருக்கிற பிள்ளைகள் ஒரு குற்றத்தை செய்ய முடியாது அப்படின்ற இதை புரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறத இந்த ஃபஸ்ட்டு விளக்கத்தில் சொல்கிறாங்க. ரெண்டாவது விளக்கத்தில் பாருங்கள், ஏ என்ற காவல் அதிகாரி கொலை செய்த இஜெட்டை வாரண்ட் இல்லாமல் கைது செய்கிறார். இங்கே ஏ தவறான சிறைவாச குற்றத்தில் குற்றவாளி அல்ல. ஏனெனில் அவர் இஜெட்டை கைது செய்ய சட்டத்தால் கட்டுப்பட்டவர். எனவே இந்த வழக்கு சட்டத்தால் கட்டுப்பட்ட ஒருவரால் செய்யப்படும் எதுவும் குற்றமல்ல என்ற பொதுவான விளக்கத்தின் கீழ் வருகிறது. அது புரிகிற மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல இருந்து ஏ, பி, இஜெட் இந்த 3 பேரை வச்சு தான் விளக்கங்கள் அதிகமாக வரும். ஏ அப்படிங்கிற நபருக்கு ராமு அப்படின்றோம், பி அப்படிங்கிற வர இடத்துல சோமு அப்படின்னும், இஜெட் அப்படிங்கிற இடத்துல குமார் அப்படின்னு ஒரு பேர் வச்சுக்கிறலாம். அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக புரியும் அப்படின்றதுக்காக. இப்போது குமார் அப்படிங்கிறவர் வந்து ஒரு கொலையை பண்ணிடுறாரு. அதை ஏ அப்படிங்கிற அந்த ராமு காவலாளி வந்து எந்த ஒரு வாரண்ட்டுமே இல்லாமல் வந்து குமாரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாரு. அப்போ இந்த இடத்துல வாரண்ட் இல்லாமல் அரெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த செயலுக்குள்ள ராமு வந்து குற்றவாளி இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா சட்டத்தால் இவர் கட்டுப்பட்டவர். சட்டத்தால் கட்டுப்பட்ட ஒரு காவல் அதிகாரி செய்யும் செயல் குற்றமல்ல என்ற பொது விளக்கத்தின் கீழ் இதை எடுத்துக்கிறணும் அப்படிங்கிறத தான் இந்த செக்ஷனில் சொல்கிறாங்க. அடுத்து சப் கிளாஸ் 2, இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த BNSல எந்த பகுதியிலும் விளக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு வெளிப்பாடுமே இந்த BNSோட எந்த பகுதியிலோட இருக்கக்கூடிய விளக்கத்தோடையும் சேர்த்து வச்சு அதை நம்ம பயன்படுத்திக்கிறணும். ஒரு பகுதியில் கொடுத்துருக்கக்கூடிய விளக்கத்தை அதோட வெளிப்பாடை இன்னொரு பகுதியோட இணைத்து அதுக்கு பொருந்தும் அப்படின்னா அதோட இணைத்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இந்த செக்ஷனில் சொல்கிறாங்க. அடுத்து சப் கிளாஸ் 3ல் ஒரு நபரின் மனைவி எழுத்தர், அதாவது கணக்காளர், கணக்கு பிள்ளைன்னு சொல்கிறோம் இல்லையா, எழுத்தர் அல்லது வேலைக்காரி வசம் சொத்து இருந்தால் அந்த நபரின் காரணமாக அது இந்த BNSோட அர்த்தத்திற்குள்ள அந்த நபரிடம் வசமே உள்ளது என எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு நபர் இருக்கான், ஒரு முதலாளின்னு வச்சுக்கிருவோம். அந்த முதலாளியோட மனைவி வசமாகவோ இல்லை அவர்கிட்ட வேலை செய்யக்கூடிய கணக்கு பிள்ளை வசமாகவோ இல்லை அந்த வீட்டில் வேலை செய்யக்கூடிய வேலைக்காரங்களோட வசமாகவோ ஒரு சொத்து அவங்க கைப்பட இருந்துச்சு அப்படின்னா இந்த BNS படி அந்த சொத்துமே அந்த முதலாளியோடது வசம் உள்ளது என எடுத்துக்கொள்ள வேண்டும்ங்கிறாங்க. இதுக்கு இன்னொரு விளக்கமும் கொடுக்குறாங்க பாருங்கள். ஒரு முதலாளி வந்து தற்காலிகமாகவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட சந்தர்ப்பத்திலோ ஒரு கணக்கு பிள்ளையவோ இல்லை ஒரு வேலைக்காரியவோ பணிக்கு அமர்த்தப்பட்ட ஒருவர் இந்த துணைப்பிரிவின் அர்த்தத்திற்குள் ஒரு எழுத்தர் அல்லது வேலைக்காரராவார். அதாவது சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வேலைக்கு ஆட்களை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த சீசன் முடிஞ்ச உடனே அனுப்பிச்சி விட்ருவாங்க. அந்த மாதிரி ஒரு நபர் வந்து தற்காலிகமாகவோ இல்லை சந்தர்ப்பத்தினாலவோ ஒரு கணக்கு பிள்ளையவோ ஒரு வேலைக்காரங்களோ எடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த துணைப்பிரிவின்படி அவங்களும் ஒரு கணக்கு பிள்ளையோ இல்லை வேலைக்காரங்களோ ஆவார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்து சப் கிளாஸ் 4, இந்த சங்கீதாவின் ஒவ்வொரு பகுதியிலும் சூழலில் இருந்து ஒரு முரண்பாடான நோக்கம் தோன்றும் இடங்களைத் தவிர செய்யப்பட்ட செயல்களை குறிக்கும் சொற்கள் சட்டவிரோதமான விடுபடுதல்களுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது இந்த BNSல வந்து ஒரு பகுதியில் சூழலுக்கு தகுந்த, அதாவது முரண்பாடாக தோன்றும் இடங்களை தவிர மற்ற இடங்களில் வந்து செய்யப்பட்ட செயலுக்கு இந்த வார்த்தை, இந்த செயலுக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, அந்த சொற்கள் அனைத்துமே வந்து சட்டவிரோதமான விடுபடலுக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்றாங்க. அடுத்து சப் கிளாஸ் 5, ஒரு குற்றச் செயலை பல நபர்கள் அனைவரின் பொதுவான நோக்கத்திற்காக செய்யும்போது அத்தகைய ஒவ்வொரு நபரும் அந்த செயலுக்கு தான் தனித்தனியாக செய்தது போலவே பொறுப்பேற்பர். அதாவது ஒரு கொலை, அந்த கொலையை வந்து பல பேர் சேர்ந்து அந்த கொலையை ஒரே ஒரு நோக்கத்திற்காக, அவங்களுக்கு அந்த நபர் பிடிக்காத நபர், அதனால் அவரை கொண்டே ஆகணும், கொலை பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரே நோக்கத்திற்காக பல பேர் சேர்ந்து செய்யப்படும் போது அந்த செயல் வந்து ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக செஞ்சால் என்ன மாதிரி ஒரு தண்டனை கிடைக்குமோ அதே அர்த்தத்தில் தான் இந்த பொதுவாக எல்லா பேரும் சேர்ந்து செஞ்சாலும் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நோக்கம் ஒன்றாக இருக்கும் பொழுது பல பேர் சேர்ந்து செஞ்சாலும் தனித்தனியாக செஞ்சதற்கான தண்டனை எப்படி கிடைக்குமோ அதே போல தான் இதுலேயும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சப் கிளாஸ் 6ல் குற்றவியல் அறிவு அல்லது நோக்கத்துடன் மட்டுமே செய்யப்பட்டதன் காரணமாக குற்றமாக இருக்கும் ஒரு செயலை பல நபர்கள் செய்யும் போதெல்லாம் அத்தகைய அறிவு அல்லது நோக்கத்துடன் செயலில் சேரும் அத்தகைய நபர்கள் ஒவ்வொருவரும் அந்த செயலை அந்த அறிவு அல்லது நோக்கத்துடன் மட்டுமே செய்திருந்தால் அதே முறையில் பொறுப்பேற்பவர்கள். அதாவது குற்றம் செய்கிறதுக்கான அறிவு அல்லது நோக்கம் மட்டுமே காரணமாக இருந்து ஒரு குற்றத்தை செய்யும் பொழுது அந்த குற்றத்தை பல நபர்கள் வந்து சேர்ந்து செய்யும் போதெல்லாம் அந்த அறிவோ அந்த நோக்கத்துக்காக மட்டும்தான் அதை அவங்க எல்லா பேரும் சேர்ந்து செஞ்சுருக்காங்க அப்படின்றத அதே அர்த்தத்தில் தான் எடுத்துக்கிறணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது பக்கத்து வீட்டில் ஒருத்தர் கார் வச்சுருக்காரு. ஆனால் அதை பக்கத்து வீட்டுக்காருக்கு இன்னொருத்தருக்கு பிடிக்கலை. அந்த காரில் அவர் போகக்கூடாது, போனால் எங்கேயாவது ஆக்சிடெண்ட் ஆகணும் அப்படின்றது இவரோட எண்ணம், அப்படி பண்ணணும் அப்படிங்கிறது இவரோட எண்ணம். அதனால் அவரோட காரில் இருக்கக்கூடிய பிரேக் வயரை வந்து இவர் கட் பண்ணி விடுறாரு. கட் பண்ணால் அங்கே விபத்து ஏற்படும் அப்படிங்கிற அந்த அறிவு அவர்கிட்ட இருக்குது. அவர் காரில் போகக்கூடாது அப்படின்ற நோக்கமும் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு காரணங்களுக்காக மட்டுமே செய்யக்கூடிய ஒரு குற்றத்தில் பல பேர் எதிர்த்த வீடு, பக்கத்து வீடு, அடுத்த வீடுன்னு சொல்லி பல பேர் வந்து சேர்ந்து அவங்களுக்கும் இவரை வந்து காரில் போக விடக்கூடாதுன்னு சொல்லி ஒருத்தர் வந்து டயரை கிழிக்கிறது, இல்லை இன்னொருத்தர் வந்து ஒரு வீலை நட்டு போல்ட்டெல்லாம் லூஸ் பண்ணி விடுறது, இந்த மாதிரி வேலைகளை செய்யும்போது இதை செஞ்சால் அந்த தவறு நடக்கும் அப்படின்ற அந்த அறிவு, குற்றவியல் அறிவும் அவரை காரில் போக விடக்கூடாது அப்படின்ற நோக்கமும் இருந்து செய்யக்கூடிய போது பல பேர்கள் சேர்ந்து அந்த செயலை செஞ்சாலும் அவர்களும் அதே அறிவோடு அதே நோக்கத்தோடு தான் செய்தார்கள் என்று அதே முறையில் பொறுப்பேற்க வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த செக்ஷன் சப் கிளாஸ் 6ல் சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா எந்த ஒரு வீடியோவுமே வந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா தான் போர் அடிக்காமல் பார்க்க முடியும். இல்லாட்டி நமக்கே எரிச்சல் பட்டு அடுத்த வீடியோவை மாற்றிட்டு போயிடுவோம். அதனால் இந்த வீடியோவை இந்த செக்ஷனோட இதை நிப்பாட்டிட்டு நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவிலேருந்து பார்க்கலாம். நன்றி நண்பா.